திருமூவரின் கவியமுதம். கங்கை நதிக்கரை ஓரம் கண்டேன் பரமஹம்சர் பாதம். கானம் அத்வைதமே அகத்தை சுத்தி செய்யுமே. பரமஹம்சரின் பாதம் பட்ட மண் நமக்கு செந்தூர திலகமே. பக்தி பரவசம் தந்திடும் பரமஹம்சரின் திலகமே. காளி தேவிக்கு அமுதூட்டி கண்கள் குளிர மனம் மகிழ்ந்த ராமகிருஷ்ணர். காளி தேவியை கண்டு தெய்வ சக்தியை உணர்ந்து கடவுள் ஆனார் ராமகிருஷ்ணர். அவரை காணும் மக்களுக்கு அருளாசி வழங்கினார். அன்னை கண்ட காட்சியில் ராமகிருஷ்ணர் கங்கையில் இறங்கி கரைந்து விட்டார். சுவாமி விவேகானந்தர் கங்கை நீரை கையில் எடுத்து உலக அன்பர்கள் மேல் தெளித்து விட்டார். அதில் சில துளிகள் என் மேல் விழுந்து புனிதம் பெற்றேன். என்ன தவம் புண்ணியம் செய்தேனோ திருமூவரின் அருளாசி நான் பெறவே.